வணக்கம். இன்று நம்முடன் ஐநா சபையில் உயர் அதிகாரியாக பணியாற்றிவிட்டு தற்பொழுது சென்னையில் வசிக்கிற ஐயா ராஜரத்னம் கண்ணன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். பிப்ரவரி 24ஆம் தேதி ஜெயலலிதா அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவருடன் ஒரு ஆழமான கலந்துரையாடலுக்காக நமது அரங்கத்தில் திரு கண்ணன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் மணி. 77 வந்துடுறாரு. 77 வந்த பிறகு வந்துட்டு இல்லை, ஜெயலலிதா வெளியே போயிட்டாங்க.
அந்த தேர்தலில் ஜெயலலிதாவுடைய பங்களிப்பு
உங்களுக்கு 72லேருந்தே வந்துட்டு ஜெயலலிதாவுக்கும் அவருக்கும் பெரிய தொடர்பு இல்லை. தோட 10 வருஷம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஹயட்டஸ் வந்துடுது. அவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய சந்திப்போ அவர்களுக்கு தொடர்போ எதுவும் கிடையாது. அந்த அம்மா ஜெய்சங்கரோட நடிக்க ஆரம்பிச்சிருச்சு, அந்த அம்மா மற்றவர்களோட நடிக்க ஆரம்பிச்சிருச்சு, அந்த அம்மா சோபன் பாபுவோட வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருந்துச்சு. அந்த படங்கள்லாம் வெளியில் வந்துச்சு. அதனால் அவரை விட்டு ரொம்ப விலகி போயிடுச்சு அந்த அம்மா.
ஓ,
அந்த அம்மாவுக்கும் அவருக்கும் ஒரு 10 ஆண்டுகள் ஒரு பெரிய இடைவெளி வந்து விட்டது.
அந்த காலகட்டத்தில் அவரும் தன்னுடைய அரசியலை ரொம்ப
அரசியல் வேறு ஹீரோயின்ஸ் வந்துட்டாங்க. அவர் அரசியலில் பார்க்க வேண்டியிருந்துச்சு. அரசியல் முழு நேர பணியாயிடுது. படத்தில் நடிச்சிட்டு இருந்தார், நடிக்காதெல்லாம் ஒன்றும் இல்லை. மீனவ நண்பன்லாம் வந்து அவர் ஜெயித்த பிறகு 15 நாள் தள்ளி தான் வந்து பதவி ஏற்றுக்கிட்டார். ஏன்னா மீனவ நண்பனுடைய ஷூட்டிங் முடிச்சு தர வேண்டியிருந்துச்சு.
ஓ,
மதுரை மீட்டு சுந்தரபாண்டியன் அந்த மாதிரிலாம் வந்துட்டு அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த படங்கள்லாம் பிரமாதமாக வெற்றிலாம் பெறலை. மீனவ நண்பன் வெற்றி பெற்றுச்சு. மதுரை மீட்டு Sundarapandian I am not so sure was a great success.
அதான் அவருடைய கடைசி படம்.
Meenava Nanban நினைக்கிறேன் நான், இல்லை மதுரை மீட்டு சுந்தரபாண்டியன், இது ஏதோ ஒன்றுத்தில் ஏதோ ஒன்று.
இரண்டில் ஏதோ ஒன்று.
பட் அந்த ஷூட்டிங் வந்து மீனவ நண்பனுக்காகத்தான் அவர் 15 நாள் ஒத்தி போட்டார். அவர் பதவி ஏற்கிறது. பதவி வந்து முதல்ல வந்து இங்கே எடுத்துக்கிட்டார், அது கவர்னர் முன்னாடி ஒரு அஃபிஷியலாக. அதுக்கப்புறம் வெளியே வந்து அந்த நீங்கள் பெரிய கூட்டம் பார்ப்பீங்க, அண்ணா சிலை இருக்கிற இடத்துல, அது மாதிரி மக்கள் மத்தியில் எடுத்துக்கிட்ட ஒரே தலைவர் அவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, அந்த அண்ணா சிலை பக்கத்தில் ஒரு பெரிய அந்த கூட்டம் வந்து அவர் பதவியேற்பு,
பதவியேற்பு விழா அவர் சொன்னார், அங்கே நடந்தது அஃபிஷியல், இதுதான் வந்து உங்களோட நான் இன்னொரு தடவை பதவி ஏற்றுக்கிறேன், நான் சொன்னபடி நடந்துக்குவேன், உங்களுக்கு நல்லாட்சி தருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுறார். ஸோ இந்த அம்மாவுக்கும் அவருக்கும் வந்து 72லேருந்து தொடர்பு பெருசாக இல்லை 82 வரைக்கும். 82ல் வந்து உலகத்தமிழ் மாநாடு மதுரையில் நடக்குது. அங்கே அந்த அம்மா வந்து நடனம் வந்து திருப்பி ஆட வராங்க அப்படி தான் நினைக்கிறேன்.
அதான் அந்த காவேரி தந்த கலைச்செல்வி.
அந்த நடனத்தை ஏற்பாடு பண்ண வேண்டிய நிலைமை வந்து அதை யார் பண்ணணும்னு அவர் சொல்கிறாருன்னா எம்ஜிஆர்னா ஆரம்பி. அதனால் எம்ஜிஆருடைய வாழ்க்கைக்கு திருப்பி அந்த அம்மா வராங்க. ஒரு சுற்று போயிட்டு வந்துட்டாங்க. மற்றவர்களோடலாம் நடிச்சிட்டாங்க, ஜெய்சங்கரோட நடிச்சிட்டாங்க, மற்ற ஹீரோயின் சாதாரண ரவிச்சந்திரனோட கூட நடித்தாங்கன்னு நினைக்கிறேன் நான், எனக்கு சரியாக தெரியல. அந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சு. சோபன் பாபுவோட she had a friendship going ஸ்டெடின்லாம் சொல்லியிருக்காங்க
ஓ, இது எதில் சொல்ல?
பேட்டியில், ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க.
ஓ
சோபன் பாபுவோட உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப், கோயிங் ஸ்டெடி, அந்த அம்மாவுடைய வார்த்தைகள்.
ஓ
ஸோ அப்படிலாம் இருக்குது. அந்த அம்மா சாப்பாடு போடுற மாதிரி படம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் 82ல் அந்த அம்மா திருப்பி வருது. அந்த அம்மா பெருசாக பணம் பண்ணிக்கலை அந்த நேரத்தில்.
ஓ
அதுக்கு வந்து எனக்கு ஒருத்தர் சொன்னார், 25 லட்சம் ரூபாய் mgr அந்த காலத்தில் 82ல் அந்த அம்மாவுக்கு கொடுத்து விட்டார் அப்படின்ட்டு.
ஓ
ஸோ அந்த அம்மா வந்து பெருசாக வருமானம் இல்லாத ஒரு நிலையில் இருந்த ஒரு சூழல். ஒரு பெரிய வாழ்க்கைக்கு பழக்கப்பட்ட அந்த அம்மா, ஒரு பெரிய பங்களோவில் இருக்கிற ஒரு அம்மா, பெரிதாக கொண்டாடப்பட்ட ஒரு அம்மா, அந்த அம்மாவனுடைய டஸ்க் ஒரு அந்தி பீரியட் மாதிரி அமைஞ்சு போச்சு. அங்கே அந்த அம்மா இருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த பழக்கம் திருப்பி புதுப்பிக்கப்படுது. அப்போது அந்த அம்மா நான் சொன்ன மாதிரி நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லுது. நீ அம்மு நீ வந்து இந்த கொள்கைகள்லாம் படிச்சுட்டு வான்ட்டு mgr சொல்கிறாரு. அப்படி ஒரு தடவை சொல்லியிருக்கு. இன்னொரு முறை வந்துட்டு சொல்லுது mgr என்னை வர சொன்னாருன்னு சொல்லுது. What ever, June 4 அந்த அம்மா 1982 அஃபிஷியலாக சேருது கட்சியில். 2 வாரத்துக்கு அப்புறம் கடலூர் கான்ஃபரன்ஸ், அங்கே தான் சந்திரலேகா வந்து உங்களுக்கு சசிகலாவையும் அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ அது ஒரு முக்கியமான திருப்புமுனை அந்த அம்மாவுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அம்மா ஆகஸ்ட் 1982 ஜூலை 1 மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார் mgr. ஆகஸ்ட் 18 ஒரு உயர்மட்ட குழு மதிய உணவு திட்டத்தை மேற்பார்வையிடுறதுக்காக ஒரு உயர்நிலை குழுன்னு ஒன்று வச்சார். அதில் எல்லா அஃபிஷியல்ஸ், சீஃப் செக்ரட்டரி, அவங்க இவங்க அந்த மாதிரியான ஆட்கள். அதில் நான் அஃபிஷியல் மெம்பராக ஆகஸ்ட் 18, 1982 ஜெயலலிதாவை போடுறார்.
அதுதான் அவங்களுடைய முதல் அரசு பணி
சார்ந்த பணி. சரிதானா? அந்த அம்மா போய் சத்துணவு கூடங்களில் போய் பார்க்குது. ஒரு கூடத்துக்கு வந்து அந்த அம்மா கொஞ்சம் பணமே கூட கொடுக்குது, அது சொந்த பணம் ஏதோ கொஞ்சம் கொடுக்குது. இந்த மாதிரிலாம் பண்ணுது. அந்த அம்மா பார்க்குது. She takes a very active role. அது எம்ஜிஆருக்கு பிடிச்சிருக்கு. சரிதானா? அதுக்கப்புறம் வந்து கூட்டங்கள் பேசுது. அந்த அம்மா கூட்டம் போய் பேச போனால் நிறைய பெண்கள் வந்து பார்க்குறாங்க. அந்த அம்மா இவ்வளோ பேரழகியாக இருக்குது. அது அந்த அம்மா ஏடிஎம்கே பார்டர் போட்டு ஒரு சேலை கட்டிட்டு ரொம்ப லட்சணமாக இருக்கும் அந்த அம்மா பார்க்குறதுக்கு.
அப்போ பொதுக்கூட்டங்களுக்கெல்லாம் அந்த உடையில தான் அவங்க போகிறாங்க.
அப்போ நான் நிறைய நாள் பண்ணலை, கொஞ்ச நாள் பண்ணுச்சு. வந்த புதுதில் அப்படி பண்ணுச்சு. திமுக காரர்கள் அந்த அம்மாவை ரொம்ப மோசமாக விமர்சிக்க தொடங்கினார்கள்.
ஓ
கீழ்மட்டத்தில் இருப்பவர்கள். கலைஞர் karunanithi அந்த அம்மா ஒருத்தங்க இருக்காங்கன்றதை பற்றி அவர் கருத்திலேயே கொள்ளலை, அவர் எதுவும் பேசலை, அந்த அம்மாவை இக்னோர் பண்ணார்.
ஓ
ஓகே, அது ஒரு குட் ஸ்ட்ராட்டஜி. அந்த அம்மா வந்து எனக்கு இணைய கிடையாது, எனக்கு ஈக்குவல் வந்து mgr அப்படின்றது அவருடைய strategy, which is fine. But அவருடைய கட்சிக்காரர்கள், கீழே இருந்தவர்கள் அந்த அம்மாவை மிக தரக்குறைவாக விமர்சித்தார்கள் பொதுவெளியில். அந்த அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு வந்து இதை பற்றிலாம் பேசியிருக்கு. 84 ஒரு பேட்டியில் ஜூனியர் விகடனில் சொல்லுது, நான் கேட்ட எந்த கேள்விக்கும் கலைஞரால் பதில் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் அவர் கீழே இருக்கவர்கள் என்னை பற்றி நாராசமாக பேசுகிறார்கள், இதெல்லாம் வந்து not healthy பாலிட்டிக்ஸ்லாம் சொல்லுது அந்த அம்மா. அதாவது ஒரு பெண்ணாக வந்து பொது வாழ்க்கையில் இருக்கிறதுன்றது எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு உங்களுக்கு தெரியும் இல்லையா? கமலா ஹாரிஸாக இருந்தாலும் கஷ்டம், ஹிலரி கிளின்டனாக இருந்தாலும் கஷ்டம், ஜெயலலிதாவாக இருந்தாலும் கஷ்டம். ஆனால் mgr அதுக்கு பெரிய ஆதரவாக இருக்கார். அந்த அம்மா உள்ளே வந்த உடனே அந்த அம்மாவுக்கு வந்துட்டு பெரிய ஒரு மரியாதை தர்றதுக்காக அவர் பெரிய சீனியர் கட்சி சீனியர்கள் எல்லாம் அந்த அம்மாவுக்கு மரியாதை தராங்க. அந்த அம்மா வந்து மேடைக்கு வருதுன்னா கட்சி சீனியர்கள்லாம் எழுந்து நிற்க வேண்டிய நிலைமை இருக்குது. அது பல பேருக்கு பிடிக்கல.
ஓ, இது வந்து 80கள்லேயே நடக்காது.
82ல் அந்த அம்மா உள்ளே வருது, 82லேருந்து நடக்குது இது. என்ன இது வந்து ஒரு ஒரு கொடுமையாக வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு என்ன இந்த அம்மா வருது, இவ்வளவு 70 வயசு 60 வயசு ஆன ஆட்கள் அவங்கெல்லாம் எழுந்து, அமைச்சர்கள் அவங்க எழுந்து நின்று மரியாதை தராங்க, who is this lady அப்படின்ட்டு அந்த மாதிரி இருக்குது. ஜான்வரி 1983 அந்த அம்மாவை கொள்கை பரப்பு செயலாளராக அனௌன்ஸ் பண்ணுறார் mgr.
அதுதான் கட்சியில் அவங்களுடைய முதல் பதவி.
ஆமாம், அந்த தேதி எனக்கு சரியாக தெரியல, பட் ஜனவரி 83 அந்த அம்மா she becomes 82 ஜூன் 4 சேர்றாங்க.
82ல் கட்சியில் சேர்றாங்க. திரும்ப சத்துணவு திட்டத்தில்
ஆகஸ்ட் 18 82 சத்துணவு திட்டத்தினுடைய ஒரு உறுப்பினர் ஆகிறாங்க மேல்மட்ட குழுவுக்கு.
83ல் கொள்கை பரப்பு.
ஜனவரியில் கொள்கை பரப்பு செயலாளர் ஆகிடுறாங்க. ஆன உடனே அது ஒரு பொறுப்பு வந்துடுது. அந்த அம்மா வந்து கட்சி ஆஃபீஸ் வருது, வேலைகளை பார்க்குது, புரட்சித் தலைவருடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்ப்பது தான் என்னுடைய வேலைன்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸாக எடுத்துக்குது அதனுடைய ஜாபை. அது தினசரி காலையில் ஆஃபீஸ் போகிற மாதிரி புறப்பட்டு வந்துடுது, எல்லாம் பார்க்குது, எல்லாரையும் வேலை வாங்குது.
ஓகே.
அது நிறைய பேருக்கு பிடிக்கல கட்சியில் இருக்க அந்த கட்சி வந்து இப்போ அந்த கட்சியில் பெருசாக வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு தனிநபரை சார்ந்த கட்சி, mgr போய் நின்னா போகிறோம், அவர் பேசணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ஆளுமை அவர். அதனால் என்ன இருக்குது பண்ண வேண்டிய என்ன இருக்குது? ஆனால் அந்த அம்மா கிட்ட கோரிக்கைகள் வாங்குது, மனு வாங்குது, அது என்ன பண்ணணுமோ அதை பண்ணுது, அனுப்புது. அது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறது அந்த வேலையை. அது நிறைய பேருக்கு பிடிக்கல.
இது எல்லாமே அவங்க கட்சியினுடைய தலைமை கழகத்தில் போய் இந்த வேலைகளெல்லாம் பார்க்குறாங்க. ஒரு ரெகுலராக ஆஃபீஸ் போகிற மாதிரி போக ஆரம்பிச்சிடுறாங்க.
கரெக்டு. mgr இல்லாத போது
கட்சி அலுவலகத்தில் வந்து அவங்க பணிகளை பார்வையிட ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம், அது வந்து இப்போ சீனியர் பலர்களுக்கு இது என்ன வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு அந்த மாதிரிலாம் வந்து கட்சி வந்து ரொம்ப ஆர்கனை, இது என்ன இது வந்து ஆப்பிள் கம்பெனியா அல்லது வந்துட்டு ஃபாக்ஸ்கானா அந்த மாதிரி நடத்துறதுக்கு? இது வந்து ஒரு கட்சி. இந்த கட்சியில் mgr தான் வந்து மூலவர், அவர் தான் உற்சவர், அவர் தான் எல்லாமே. புதுசாக ஒரு உற்சவர் வந்திருக்காங்க. அந்த உற்சவர் யாருன்னா இந்த அம்மா. mgr போக முடியாத இடங்கள்ல மூலவர் போக மாட்டார் கோவிலை விட்டு, உற்சவருக்கு தனியாக பண்ணி வச்சிருப்பாங்க, அவர் வெளியே போவார். அந்த வேலையை எம்ஜிஆரே முன்னாடி பண்ணிட்டு இருந்தார். அவர் போனால் தான் கூட்டம் வரும். அந்த இடத்துக்கு இந்த அம்மாவை அனுப்புறாரு. இப்போ
அப்போ அந்த காலகட்டங்களில் எம்ஜிஆருக்கு இணையாக ஒரு கூட்டம் இவங்களுக்கு வந்ததுன்னு சொல்லலாம்.
இல்லை, இணையின்னு சொல்ல மாட்டேன், மிகப்பெரிய கூட்டம் வந்துச்சு.
ஆனால் அது வேற யாருக்கும் அந்த கட்சியில் இல்லை கூட்டம்.
எம்ஜிஆருக்கு அடுத்து கூட்டம் வந்தது இவங்களுக்கு தான், வேறு யாராலையும் அந்த கூட்டம்லாம் வராது.
ஓ,
நாவலர் பேசுறாருன்னா நீங்கள் நான்லாம் போய் கேட்போம், ரொம்ப அழகாக பேசுவார் அவர். பட் அவர் வந்து வெகுஜன அரசியல்வாதி கிடையாது, அவர் யாருக்கும் தெரியாது.
கிடையாது
அவர் தனியாக நிற்கும் பொழுது வந்து 900 ஓட்டு என்னமோ தான் வாங்கினார் மயிலாப்பூரில். அதுதான் இந்த நாட்டில் வந்துட்டு நல்லவர்களையும் நாவலர்களையும் வல்லவர்களையும் இந்த நாடு நடத்தும் விதம். அதனால் இது இந்த நாட்டுடைய தலையெழுத்து. அதனால் உங்களுக்கு கிளாமர் இருக்கணும். அது இருந்துச்சு உங்ககிட்ட, that's all. Glamour இருந்துச்சு. அது அந்த கிளாமர் வந்துட்டு எப்படி வந்துச்சு, அந்த கிளாமர் வர்றதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா அது பிரசாந்த் கிஷோர் கூட சொல்ல முடியாத ஃபார்முலா.
சார்.
அது வந்து சில பேருக்கு இயல்பாக அமையும், சில பேருக்கு ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் வரும். இப்போ மோடி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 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 கிளாமர் வந்து அவருக்கு, அவர் வந்து இருந்து ஒரு அளவுக்கு அவர் மேலே ஒரு இமேஜ் உருவாயிடுச்சு, அவருக்கு பக்தர்கள் உருவாயிட்டாங்க இல்லையா?
ஆமாம்,
அது கிளாமர். அவருக்கு பிறக்கும் பொழுதே அந்த கிளாமர் இருந்துச்சானா இல்லை. எம்ஜிஆருக்கு இருந்துச்சு, அவர் எப்பவும் இருந்துச்சு. இந்த அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி வந்த பிறகு, அதுக்கு முன்னாடி இருந்துச்சான்னு தெரியல, இப்போ வந்து வந்துருச்சு. இந்த அம்மாவுக்கு போகும்போது தலைவருடைய ஹார்ட் த்ராப், தலைவருக்கு ரொம்ப வேண்டியவர் இந்த அம்மா, தலைவர் என்ன பார்த்தாரு இவங்க கிட்ட அப்படின்ற மாதிரி வந்து பெண்கள் வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த மாதிரி ஒரு பெண் வந்து பேசுறது இவ்வளோ அழகாக. அந்த அம்மா எழுதி வச்சு படிக்கும், அந்த மாதிரிலாம் பண்ணோம் முதல்லலாம். பின்னாடி தான் அந்த அம்மாவுடைய பேச்சுக்கள் வந்து ரொம்ப ஆணித்தரமாக, அழுத்தமாக, திருத்தமாக, உளப்பூர்வமாக, உறுதியாக அந்த அம்மா நினைச்சதை வந்து திட்டவட்டமாக சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து அந்த அம்மா தானே தன்னை வளர்த்துக்குச்சு.
ஓகே
ஸோ இது தொடக்க காலம். இந்த மாதிரிலாம் பார்க்குது. இப்போ கட்சி உள்ள புகைச்சல். சோ ராமசாமி வந்துட்டு ஒரு பெரிய கட்டுரை எழுதுறாரு. அந்த கட்சியில் நடக்கிறது வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இந்த அம்மா புதுசு, நேற்று வந்து அம்மா இதுக்கு வந்து இந்த கட்சிக்காக உழைச்சவங்க சீனியர் அவங்க இவங்க எல்லாரும் வந்துட்டு எழுந்து நிற்க வேண்டிய அவல நிலைக்கு mgr இந்த கட்சியை கொண்டு வந்து வச்சிருக்காரு. எம்ஜிஆர்னால தானே எழுந்து நிற்கிறான்.
ஓகே.
mgr நேர்முக உதவியாளராக இருந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி சொல்கிறாரு, mgr வந்து ஒரு நாள் கூப்பிட்டு அம்முவை யாரும் திட்டக்கூடாதுன்னு ஒரு அறிக்கை ரெடி பண்ணுங்க சார். அப்படிலாம் அறிக்கை ரெடி பண்ண முடியாதுன்னு சொன்னாராம் அவர். உடனே அப்போ என்ன பண்ணலாம், இல்லை அவங்கள யாரும் விமர்சிக்கக்கூடாது அல்லது கண்ணியமாக விமர்சிக்க வேண்டும், அந்த மாதிரி நம்ம ஒரு அறிக்கை ரெடி பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு அறிக்கை ரெடி ஆகி வந்துச்சுன்றார்.
ஓ,
எனக்கு நான் பார்க்கல, எனக்கு தெரியாது. பட் அந்த அளவுக்கு எம்ஜிஆருக்கு வந்து அந்த அம்மா மேலே ஒரு ஈர்ப்பும் பிடிப்பும் அந்த அம்மாவுடைய கண்ணியத்தை காக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவருக்கு உறுதியாக இருந்தது. அதில் வந்து சந்தேகமும் இல்லை.
அப்போ இப்படி புரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னால் சினிமாவில் இணைந்து பயணித்தவர்கள் 82க்கு பிறகு அரசியலிலும் இணைந்து பயணிக்கிறார்.
ஆமாம், இப்போ ஆமாம், முதல்ல அங்கே வந்து திரைத்துறையில் அவருடைய முக்கிய இணை அந்த அம்மா. என்று அவருடைய பொது வாழ்க்கையிலேயே அவருடைய முக்கிய இணையாக அவர் பொது வாழ்க்கை 77ல் அதிமுகவை தொடங்குது, பொது வாழ்க்கையை 53லேயே தொடங்கிடுது.
ஆமாம்.
ஏன்னா இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடியே தொடங்கிடுதுன்றது தான். அவர் is a very calculative, அவருக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் 35 அளவில் 36 அளவில் வந்து அவர் nskrishnan என்னைக்கு தெரிஞ்சுக்கிறாரோ அன்னையிலிருந்தே அவருக்கு வந்து ஒரு பொது வாழ்வு சிந்தனையெல்லாம் வந்துடுது nskrishnan மூலமாக. அதெல்லாம் பதிஞ்சிருக்கார். ஸோ அவருக்கு திராவிட இயக்கம்னா என்ன?
ஓ, nskrishnan மூலம் தான் அவருக்கு அந்த பொது வாழ்க்கை பற்றிய ஒரு
ஆமாம், அவருக்கு பெரியாரை அறிமுகப்படுத்துறது வந்து nskrishnan தான். குடியரசு படின்னு சொல்கிறார். பெரியாருடைய குடியரசு படி உனக்கு ஒன்றும் புரியாது, போக போக புரிய ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் அதுக்கு எதிர்ப்பாக இருக்கிற ஒரு பத்திரிகையும் படிக்கணும் ராமச்சந்திரா அப்படின்னு சொல்கிறார். அதை பதிகிறார் mgr அவருடைய சுயசரிதையில், நானேன் பிறந்தேன்ல. அதனால் வந்து அவருக்கு ஒரு நல்ல ஆசிரியர்கள் கிடைச்சிருக்காங்க. அது இங்கே வந்துடுவோம். ஸோ இப்போ 83 கட்சி உள்ள புகைச்சல் இருக்குது. ராமசாமி, சோ ராமசாமி சொல்கிறாரு இந்த மாதிரிலாம் வந்துட்டு நடக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு நியாயமே இல்லை, தர்மம் இல்லை அப்படின்லாம் சோ ராமசாமி கஷ்டப்பட்டு அவருக்கும் அதிமுகவும் சம்மந்தம் இல்லை. அவர் வந்து கஷ்டப்பட்டு பின்னாடி அவர் தான் அந்த அம்மாவுடைய ஆலோசகர்னு பேசப்பட்டவர். அவர் எழுதுறார் இந்த மாதிரி. முதன் முறையாக sdsomasundram ரிவோல்ஸ் கட்சி உள்ள.
ஓ
அவர் என்ன சொல்கிறாரு, இந்த அம்மாவை பற்றி நேராக சொல்லாத, என்ன சொல்கிறாரு, கட்சியினுடைய தலைமையின் நேர்மையின் மீதே மக்களுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. அவருடைய வார்த்தைகள். அப்படின்னா என்ன, mgr வந்து நல்லவர் இல்லை, mgr தப்பு பண்ணுறார் அப்படின்னு முதல்ல ஒரு சால்வோ அடிக்கிறார்.
ஓ
ஏன்னா
அவர் தான் இப்போ அந்த ஆரம்ப காலத்தில், அப்போ அவர் மாணவர் திமுகவில் இருக்கக்கூடிய காலகட்டம்.
அவர் அந்த காலத்தில் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்துட்டு அவர் செகண்ட், அதாவது அவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவங்கெல்லாம் ஒரு செட்டு. அதுக்கு மேலே அவங்களுக்கு முன்னாடி விவி சுவாமிநாதன், அவருக்கு இப்போ 100 வயசு ஆக போகுது, இருக்காங்க அவங்க.
எம்ஜிஆருடைய இலாக்கால 17 துறைகளை நிர்வகித்ததாக சொல்லுவாங்க.
கரெக்ட், ரொம்ப அற்புதமான மனிதர்.
ஸோ எஸ்டிஎஸ் வந்து அடுத்த தலைமுறை.
அப்போ மாணவர் திமுகலேருந்து வந்தவர் அப்படி புரிஞ்சுக்கலாம்.
கரெக்ட். அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து ஒரு பெரிய களம். அந்த களம் வந்து பல பேருக்கு இந்த திராவிட இயக்கத்திற்கு களம் அமைத்து தந்த காங்கிரஸ் கோட்டையை வீழ்த்தி அங்கிருந்து வந்தவர்கள் தான், அங்கிருந்து புறப்பட்டவர்கள் தான் திராவிட இயக்கத்திற்கு போர் பரணி பாடிய தோழர்களாக, மாணவர்களாக
ஓகே, அதில் தான் ஒரு முதல் குரல் வந்து வருது.
எஸ்டிஎஸ்ஸை பெரிய இடத்துக்கு கொண்டு போய் வச்சிருந்தார் mgr. எஸ்டிஎஸ் தான் அந்த கட்சியினுடைய முதல் கொள்கை பரப்பு செயலாளர்.
ஓ, அவர்கிட்ட இருந்து தான் பதவி இங்கே அம்மா.
ஆமாம், அவர் எம்பி ஆயிடுறாரு, மந்திரி ஆயிடுறாரு, அவர் எக்ஸைஸ் மினிஸ்டர்.
ஓ,
சரிதானா? இன்னைக்கு நம்ம பேர் என்ன, உள்ளே இருந்தார் இவ்வளோ நாள், உள்ளே இருந்துட்டு திருப்பி இப்போ வந்து அமைச்சராயிருக்காரு.
செந்தில் பாலாஜி
அந்த பொறுப்பில் இருந்தவர் அவர்.
80கள்லேயே இருக்காரு.
ஆமாம், அவர் தான் அன்னைக்கு.
ஓ,
ஆனால் அவர் செந்தில் பாலாஜி மாதிரி இல்லை, அவர் வந்து தஞ்சாவூர்லேருந்து வரவர்.
ஓகே, புரியுது புரியுது.
அவர் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்தார். அவருடைய வீட்டுக்கு அவர் ஒரு நல்ல மனுஷன், அவரை ஈஸியாக பார்க்கலாம். யார் அவர் ஊரை சேர்ந்தவங்க மற்றவங்க யார் போய் கேட்டாலும் சராசரி சாதாரண ஆள். அவர் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார். எம்பியாக இருந்தார், வச்சார், அந்த மாதிரியான ஆள். எம்ஜிஆருக்கும் அவருக்கும் நல்ல ஒரு உறவு இருந்துச்சு. அவர் எம்ஜிஆரை பார்க்க உள்ளே போயிட்டாருன்னா ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பாங்கன்ட்டுலாம் இதை வந்து நேரில் இருந்து பார்த்தவர்கள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் ஜெயலலிதாவுடைய இந்த வருகையை வந்து அவரால் தாங்க முடியல.
ஓ
ஏதாவது அந்த அம்மா கிடைக்கிறது என்ன, நிறைய பேரால் தாங்க முடியல. ஆனால் யாரும் சொல்லாத இருக்கான். இவர் சொல்கிறார். இவர் சொல்கிறதுல என்னென்னா உச்சக்கட்ட புகார் வைக்கிறார். இந்த மாதிரி வந்துட்டு இந்த கட்சியினுடைய தலைமையின் மீதே வந்து அதனுடைய நேர்மையின் மீதே சந்தேகம் வந்து விட்டது மக்களுக்குன்றார். mgr உடஞ்சி போகிறார், அடிபட்டு போகிறார். அடிபட்டு போயிட்டு mgr அதுக்கு பதில் சொல்கிறார் தஞ்சாவூரில், எஸ்டிஎஸ் சொல்வது நியாயமா, தர்மமா, அடுக்குமா, அவர் நல்லா இருப்பாரா
ஓ,
அப்படின்னு எஸ்டிஎஸை பற்றி சொல்கிறார். எஸ்டிஎஸ் தொடர்ந்து குறைகள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்.
ஆனால் அமைச்சரவையில் வச்சுட்டே தான் இருக்கார்.
இல்லை கொஞ்ச நாள் தான், உடனே அனுப்பிச்சிடுறாங்க அவரை. இந்த மாதிரி அவர் பேச ஆரம்பித்து ஒரு 4-5 நாள் அல்லது ஒரு வாரத்திலேயே அவர் அமைச்சரவையிலிருந்து அவரை வெளியே அனுப்பிச்சிடுறார் mgr. இதுக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த அம்மா ஜனவரி 83 கொள்கை பரப்பு செயலாளராக ஆச்சு. 84 வந்து இந்த அம்மா ஒரு கடிதம் எழுதுது. 84 மே மாதம் எம்ஜிஆருக்கு ஒரு கடிதம் எழுதுது. 84 மே உங்களுக்கு 25ஓ 20ஓ ஒரு தேதியில் என்னை இந்த கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவித்து விடுங்கள், என்ன எஸ்டிஎஸ் போன்றவர்கள் இந்த கட்சியில் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன். நான் இந்த பொறுப்பில் இருப்பது அவர்களை போன்றவர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த கடிதத்தை ராஜினாமா கடிதமாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு என்னை இந்த பொறுப்பிலிருந்து இறக்கி விடுங்கள் அப்படின்னு அந்த அம்மா எழுதுது. ஸோ
ஓகே, பொது வாழ்க்கையிலிருந்து நான் வெளியில் வரேன்னு சொல்லி எழுதப்பட்ட முதல் கடிதம் அது.
பொது வாழ்க்கைன்னு சொல்லலை, கொள்கை பரப்பு செயலாளர் பதவியிலிருந்து வேண்டாம் அப்படின்னு எழுதுது.
கொள்கை பரப்பு செயலாளர் பதவியிலிருந்து என்ன.
mgr நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றார். திருப்பி
அப்போ இந்த காலகட்டத்தில் தான் எஸ்டிஎஸ் பிரிஞ்சு போய் நமதுக்கு இன்னும் போகல.
இன்னும் போகலை.
ஓ,
எஸ்டிஎஸ் உள்ளே இருக்கார். அவர் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த அம்மா எழுதுது. அதுக்கு தெரியுது நிறைய எதிர்ப்பு இருக்குது, புகைச்சல் இருக்குது. அதை வெளியில் முதல்ல வந்து வெளியே வந்து சொல்ல போகிற ஆள் வந்து எஸ்டிஎஸ் அப்படின்றத அந்த அம்மா யூகிக்குது. எஸ்டிஎஸ் அந்த மாதிரி பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்குது. அதனால் வந்துட்டு அது வந்து ஒரு ப்ரிவென்டிவ் மெஷர், ப்ரீஎம்ப்ட் பண்ணுறதுக்காக எழுதுது, இந்த மாதிரி வேண்டாம் அப்படி இப்படின்ட்டு.
ஓகே.
என்னன்னா mgr அதை எடுத்துக்க மாட்டுறார். எடுத்துக்காத அந்த கடிதத்தை அப்படியே வச்சிருக்கார். திருப்பி நினைவூட்டி இன்னொரு கடிதம் எழுதுது சில மாதங்களுக்கு பிறகு, என்னுடைய அந்த மே கடிதத்தை நீங்கள் இப்போ நினைவு கூறுறேன் நான், என்னை விடுவிச்சிருங்கன்ட்டு. அந்த நேரத்தில் தான் எஸ்டிஎஸ்ஸை வெளியில் போக வேண்டிய ஒரு சூழல் வருது. எஸ்டிஎஸ்ஸை இந்த மாதிரி அவர் குறை சொல்ல ஆரம்பித்த பிறகு எஸ்டிஎஸ்ஸை வெளியே அனுப்பிச்சிடுறாரு, அமைச்சரவையிலிருந்து அனுப்பிடுறாரு. அடுத்த நாள் பொதுக்குழு வந்து அவர் கட்சியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுது எஸ்டிஎஸ்ஸை. அவர் நமது கழகம்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்து அது சரியாக வரலை. அதுக்கப்புறம் திருப்பி mgr உயிரோடு இருக்கும் பொழுதே திருப்பி வந்துடுறார். அது வேற.
எஸ்டிஎஸ்னா நமது கழகங்கிற பேரில் 84 தேர்தலில் போட்டி போடுறாரு.
ஆமாம் ஆமாம், இது திமுக ஆதரவோடவோ அல்லது தனியாவோ அந்த மாதிரி ஏதோ அவங்களும் பேச்சுவார்த்தை நடக்குது, கூட்டணி.
4% ஓட்டு பக்கத்தில் வாங்குவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது. அது சரியாக வரலை. அதனால் அவர் தனியாக நிற்கிறாரு, யாரும் அதில் ஜெயிக்கலை. அது வந்து சரியாக எம்ஜிஆரோட, அதாவது திருநாவுக்கரசர் சொன்ன மாதிரி நாங்கள்லாம் பூஜ்ஜியம், அது எம்ஜிஆர்ன்ற ஒன்னோடு இருந்தால் தான் அதுக்கு மரியாதை, அதுதான் உண்மை.
ஒன்று தான்.
ஸோ இவர் வெளியே வந்துடுறாரு. வந்த உடனே இப்போ என்ன சொல்கிறாரு, உண்மையான முதலமைச்சர் வந்து ஜெயலலிதா தான், எஸ்டிஎஸ் எப்போ 84லேயே சொல்கிறார், mgr ஒன்றும் முதலமைச்சர் கிடையாது அப்படின்றார். அப்புறம் mgr மேலே நிறைய லஞ்ச புகார் சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் கமிஷன் வாங்குங்கன்னு சொன்னார் mgr, எப்படி சொன்னார், அப்படி சொன்னார் அப்படின்ட்டு. அதாவது உங்களுக்கு 80ல் திருப்பி ரெண்டாவது கட்ட ஆட்சி வந்தபோது எம்ஜிஆருக்கு 1977 to 80 first term, 1980 to 84 second term. அந்த செகண்ட் டேர்மில் வந்து உங்களுக்கு வந்து மதுபான ஆலை அதிபர்கள் வந்து எம்ஜிஆருடைய பொது வாழ்க்கையில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரிதானா? உங்களுக்கு வந்துட்டு அதனுடைய இதெல்லாம் பார்க்குறீங்க நீங்கள்.
இப்போ அரசுக்கும் மதுபான ஆலைகளுக்கும் நடுவில் இருக்கிறது எக்ஸைஸ் மினிஸ்டரான
எக்ஸைஸ் மினிஸ்டர் அவர் சொல்கிறது செய்யணும். அவர் என்ன தனியாக பண்ணிட முடியும்? அவர் என்ன அதை வந்து ஒரு காரணமாக அவர் சொன்னார். அவருக்கு mgr மேலே வந்துட்டு எவ்வளவோ நிறைய வருத்தங்கள் இருந்திருக்கலாம், நம்மெல்லாம் எவ்வளோ பெரிய சீனியர் அப்படின்னு நினச்சிருந்துருக்கலாம். உண்மையான வருத்தம் என்னன்னு தெரியல. பட்டு டிஜிபி மோகன்தாஸ், எம்ஜிஆருடைய கண்ணும் காதுமாக செயல்பட்ட டிஜிபி மோகன்தாஸ் என்ன சொல்கிறாரு, எஸ்டிஎஸ் உடைய இந்த குற்றச்சாட்டுகள் எம்ஜிஆரை நோயாளியாக மாற்றிவிட்டது. mgr
ஏன்னா யாரும் அவர் மேலே அது வரைக்கும் அப்படி ஒரு குற்றச்சாட்டை,
நிறைய இல்லை, கலைஞர் சொல்லியிருக்கார். கலைஞர் வந்து கப்பல் பேர ஊழல், அந்த ஊழல், இந்த ஊழல், மருத்துவக் கல்லூரி ஊழல், mgr என்றாலே ஊழல் அப்படின்ட்டு எவ்ரிடே சொன்னார். பட் அவர் யாரும் அதை சீரியஸாக எடுத்துக்கல.
ஆனால் கட்சிக்கு உள்ளே இருந்தே ஒரு குரல் கேட்ட உடனே அவர்
கரெக்ட். அவருடைய இவர் வந்து வெளியே போய் சொல்கிறாரு, அதை எம்ஜிஆரை ஊன் பண்ணிடுச்சு, அதனால தான் அவர் நோய்வாய்ப்பட்டாருன்ட்டு மோகன்தாஸ் அவருடைய த mgr மேன் அண்ட் the மித்துன்ட்டு ஒரு புக் எழுதியிருக்கார் இல்லையா, அதில் அவர் குறிப்பிட்றார்.
புக்
What ever, இப்போது அந்த அம்மா கொள்கை பரப்பு செயலாளர் கிடையாது.
எடுத்துட்டாங்களா?
ஆமாம், எடுத்துடுறார். mgr இப்போ வந்து ஆக்ட் பண்ணுறாரு. அப்போது அந்த அம்மா சொல்லுது, நான் இன்னும் 2 மாதத்தில் நிலைமை சரியான பிறகு திருப்பி உன்னை வந்து சேர்த்துக்கிறேன், இப்போதைக்கு கட்சிக்காக நான் வந்து உன்னை நீ கேட்டபடி எடுத்துடுறேன் அப்படின்னு mgr என்கிட்ட சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் அக்டோபரில் அவர் உடம்பு முடியாத போயிடுறார்.
ஓ, நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க. mgr, எஸ்டிஎஸ், jjayalalithaa அப்படிங்கிற இந்த இடத்துல இவங்களும் கொள்கை பரப்பு செயலாளர் பதவியிலிருந்து வெளியே mgr கொண்டு வந்துடுறாரு. எஸ்டிஎஸும் கட்சியை விட்டு போயிடுறாரு. ஓகே, அந்த நீக்கப்படும்.
கட்சியை விட்டு நீக்கப்படுறார், பொதுக்குழு நீக்கிடுது. அவர் சொல்கிறதெல்லாம் வந்துட்டு அவர் வந்து அவருக்கு எதிராக வந்து ஒரு தீர்மானம் நிறைவேறி முதல்ல அமைச்சரவையிலிருந்து இறக்குறாரு.
அப்போ இந்த உடல்நிலை சரியில்லாமல் போகிறது அந்த 84,
இல்லை, இது நடந்து 2-3 மாதத்தில் ஆயிடுது.
அதற்கு மோகன்தாஸ் அப்படி ஒரு காரணம் வேற சொல்றாரு.
ஆமாம், அவருக்கு உடம்பு இப்படி கெட்டு போனதுக்கு காரணம் எஸ்டிஎஸ் தான். அவர் ரொம்ப பாதிச்சிருச்சு. எஸ்டிஎஸ் வச்ச குற்றச்சாட்டுகளில் mgr மிகவும் நலம் குன்றி போய்விட்டார் அப்படின்னு சொல்கிறார்.
அவர் நலம் குன்றிய அந்த காலகட்டத்தில் தான் 84 தேர்தல் வருது.
ஆமாம், அக்டோபர் 4 என்னமோ அவர் வந்து 1984 அப்போலோவுக்கு போகிறாரு. 13ஆம் தேதி அன்னைக்கு போகிறாரு. போன உடனே அப்போலோவில் அவருடைய 2 கிட்னியும் செயலிழந்து போயிடுச்சுன்னு கண்டுபிடிச்சிட்றாங்க.
O
So he is put on dialysis. 10 நாள் இருக்கார். 13ஆம் தேதி அவருக்கு ஸ்ட்ரோக் வந்துடுது.
ஓ
ஸோ பக்கவாதம் வந்துடுது. எம்ஜிஆருக்கு பேச்சு போயிடுது. ஒரு பக்கம் வந்துட்டு இயங்கலை. உடனே அன்னைக்கு தான் வந்துட்டு அதுக்கு அன்னைக்கும் அதுக்கு அடுத்த நாளும் இந்திரா காந்தி சிவாஜி கணேசன் ஆர்கே தவன்கிட்ட சொல்லி வந்து பார்க்குறாங்க. அதாவது mgr இனிமேல் இருக்க மாட்டாருன்ற மாதிரி ஒரு நிலைமை
ஓ சிவாஜி தான் நான் ஆர்கே தவான்ட்டு சொல்கிறார்.
அவர் சொல்லி அந்த அம்மா வந்து பார்க்குது. வந்துட்டு எம்ஜிஆரை வந்து நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகலாம், என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லா உதவியும் நம்ம மத்திய அரசு அவருக்கு பண்ணோம்னு சொல்லுது. ஒரு பெரிய ஃப்ளைட்டை வந்துட்டு அவங்க ஆம்புலன்ஸாக, ஏர் ஆம்புலன்ஸாக மாற்றி பழனி பெரியசாமி அங்கே அவருடைய உதவியோடு இங்கேருந்து ஒரு 30 பேர் அவரோட பயணம் பண்ணுறாங்க.
ம்
அதை வந்து அவர் வந்து ஒரு கோமா ஸ்டேஜில் இருக்கார் mgr ஏறக்குறைய. அங்கே போயிட்டு அங்கே வந்து அவங்களுக்கு கொஞ்ச நாள் கழித்து அவரை ஸ்டெபிலைஸ் பண்ண பிறகு அவருக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் நடக்குது,
ஓகே, mgr இங்கே வெளியில் போகிறாரு, அங்கே இந்திரா காந்தியினுடைய படுகொலை
நடந்துடுது. அந்த அம்மா நவம்பர் 19 என்னமோ அந்த அம்மா இறந்து போயிடுது. அதெல்லாம் தெரியாது எம்ஜிஆருக்கு, அவர் அங்கே இருக்கார். இதுக்கிடையில் இங்கே வந்து ஆர்எம்பி வந்து என்ன பண்ணுறாரு, அந்த பொது தேர்தல் வரப்போகுது. அந்த பொது தேர்தலில் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது ஏடிஎம்கே டேர்ம் முடியறதுக்கு. அதை வந்து அட்வான்ஸ் பண்ணிடுறார். பண்ணிவிட்டு அந்த தேர்தலோடு சேர்த்து
இந்திரா காந்தி இறந்தவுடன் வர்ற அந்த தேர்தலோட சேர்த்து
சட்டமன்ற தேர்தலை நடத்திடலான்னு முடிவு பண்ணுறாரு. அப்புறம் ஒரு ஃபார்முலா கொண்டு வராரு. அந்த ஃபார்முலா என்னென்னா 2/3 பார்லிமெண்ட் அவங்களுக்கு போயிடும் காங்கிரஸ்க்கு, 1/3 ஏடிஎம்கே போட்டி போடும். சட்டமன்றத்தில் அது ரிவர்ஸ்.
இது வந்து ஆரம்பி வகுத்த ஃபார்முலா.
ஆமாம், அது அந்த ஃபார்முலா படி இது நடக்க போகுது. பட் இப்போ என்னென்னா திமுக காரங்க mgr வந்து அங்கே பெருசாக உயிரோடு இல்லைன்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்க.
ஓ
இப்போ அதை முறியடிக்கணும். அதை முறியடிக்கிறதுக்கு ஒரு சரியான ஆள் வேணும். யார் போனால் கூட்டம் வரும்? ஒருத்தர் போனால் தான் கூட்டம் வரும்.
ஓ
அவர் அங்கே படுத்து படுக்கையாக இருக்கார். அவருக்கு அடுத்து இன்னொருத்தர் போனால் கூட்டம் வரும். அந்த அம்மா போகணும். அந்த அம்மாவுக்கு இப்போ வந்து mgr போன பிறகு, mgr இங்கே இருந்தபோது அந்த அம்மாவை பார்க்கவே விடலை எம்ஜிஆரை.
ஓ
ஸோ அந்த அம்மாவுக்கு எதிரான அதிமுக அணி வலுப்பெற்று விட்டது. ஏன்னா அந்த அம்மாவுடைய பாதுகாவலர் படுத்து படுக்கையாக இருக்கிறார்.
கட்சி பதவியும் இல்லை.
கட்சி பதவி ஒரு பெரிய விஷயம் இல்லை. mgr தான் ஒரு mgr வந்து ப்ரொடெக்டர், அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் அந்த அம்மா வந்து எம்ஜிஆரை பார்க்க முடியாத ஒரு நிலையில் இருக்குது. அந்த அம்மாவுக்குன்னு சப்போர்ட்டர்ஸ் ஒருத்தர் 2 பேர் இருக்காங்க. அதில் முதன்மையானவர் திருநாவுக்கரசர்.
ஓ
அவர் மட்டும்தான் அந்த அம்மாவுடைய சப்போர்ட்டர். ஸோ அவரை பார்க்க முடியல, அவர் போயிடுறாரு. அங்கே என்ன நடக்குதுன்னு சரியாக தெரியல. பட் இங்கே வந்து நிலைமை சரியில்லை. mgr வந்துட்டு அங்கே இருக்கிறாரா இல்லையான்ற மாதிரி சந்தேகத்தை இந்த திமுகவினர் எழுப்புகிறார்கள். அதை மக்கள் நம்ப ஆரம்பிக்கிற ஒரு நிலைமை இருக்குது அப்படின்ற தகவல்லாம் இங்கேருந்து சில அமைச்சர்கள் அங்கே தெரிவிக்கிறாங்க.
ஓ
உடனே அங்கேருந்து ஆர்டர் வருது, அந்த அம்மாவை அனுப்புங்க பிரச்சாரத்துக்குன்னு.
ஓ
ஸோ டிசம்பர் 4 1984 அந்த அம்மா பிரச்சாரத்துக்கு புறப்படுது. டிசம்பர் 7 mgr paper படிக்கிற மாதிரியும் நடக்கிற மாதிரியும் சாப்பிட்ற மாதிரியும் படங்களை வெளியிடுறாரு ஆரம்பி.
ஓ.
இந்த அம்மா பிரச்சாரத்துக்கு போன மூணாவது நாள் அதுக்கப்புறம் ஒரு வீடியோ, அந்த வீடியோவில் mgr நடக்கிறது இதே விஷயங்கள் ஒரு 30 நிமிஷம். அதோட வந்து இந்திரா காந்தி மறைஞ்ச அந்த மறைவு ஊர்வலம் அதை இணைச்சு வலம்புரிஜான் வர்ணனையோட அந்த வீடியோ வந்து தமிழ்நாடு முழுக்க 500 காப்பி எடுத்து தமிழ்நாடு முழுக்க அது பிரச்சாரம், எம்ஜிஆருக்கு பதில் அந்த பிரச்சாரம் பண்ணுது. இதுக்கிடையில் இந்த அம்மா போய் வந்து mgr நலமுடன் திரும்பி வருவார், அவர் மீண்டும் உங்களுடைய முதல்வராக வருவார், மீண்டும் தமிழகத்திற்கு தலைமை தாங்கி நடத்துவார் அப்படின்ட்டு அந்த அம்மா பேசுது. சில இடங்கள் அழுது, பெரிய வரவேற்பு இருக்குது, பெரும் வெற்றி.
அப்போ 84 சட்டமன்ற தேர்தலை பிரச்சாரத்தில் முன்னாடி நின்னது ஜெயலலிதா தான்
இந்த வெற்றிக்கு காரணமே நான் தான் சொல்லிச்சு அந்த அம்மா. அதுக்கப்புறம்
அப்படி சொல்லியிருக்காங்களா? எங்கே?
85 சொல்லிச்சு இந்த வெற்றிக்கு.
ஓ
அவர் போன பிறகும் சொல்லிச்சு, mgr திருப்பி இங்கே வர்றதுக்கு முன்னாடி சொல்லிச்சு இந்த வெற்றி. ஏன்னா அந்த அம்மாவை தனிமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க.
ஓ
அதனால் அது மாதிரி இதில் ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தை நம்ம மறந்துட்டோம். இப்போ வந்து அந்த அம்மா கொள்கை பரப்பு செயலாளர் இல்லைன்னு சொன்னோம். மார்ச் 29 1984 அந்த அம்மாவை ராஜ்யசபா எம்பி ஆக்கிட்டார் mgr.
ஓ
அந்த அம்மா இப்போ ராஜ்யசபா எம்பி. அந்த அம்மாவுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் 185, அங்கே தான் அண்ணா உட்காந்துருந்தார்.
ஓ.
சரிதானா? ராஜ்யசபாவில் அந்த அம்மா வந்து ரொம்ப அழகான பேச்சுக்கள்லாம் பேசுது. அந்த அம்மா அழகாக ஒரு அழகு சேர்க்குது அந்த அந்த அவைக்கு. அங்கே எல்லாரையும் பழகிக்குது. அந்த மாதிரிலாம் நடக்குது. Deputy leader of ADMK parliamentary பார்ட்டின்ட்டு இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, mgr அங்கே இருக்கிறத வச்சுக்கிட்டு முதல்ல அந்த பதவியிலிருந்து அந்த அம்மாவை இறக்குறாங்க. அந்த அம்மாவுடைய எதிர்ப்பணி, அந்த எதிர்ப்பணியை லீட் பண்ணுறது ஜானகி ராமச்சந்திரன் அந்த அம்மா சொல்லுது. ஜானகி ராமச்சந்திரனோட அந்த அம்மா அங்கே இருக்குது ஜானகி. அப்போ இங்கே யார் இருக்கா அந்த அம்மாவுடைய ஆதரவாளராக? யார் அந்த அம்மாவுக்கு தொடக்க காலத்துலேருந்து வந்து பெருசாக அந்த அம்மாவை வந்து எம்ஜிஆரோட சேர வேண்டாம்னு நினச்சவர்? ஆரம்பி. அதனால் ஆரம்பியை வந்து தன்னுடைய எதிரியாக நினைக்கிறது. அவர் தான் வந்துட்டு அந்த அம்மாவை பிரித்து வச்சிருக்காருன்ற மாதிரியும் அது எண்ணுது. இதெல்லாம் நடக்குது. mgr வந்து February 4, 1985 திரும்பி வரார் அங்கேருந்து. அந்த அம்மா அந்த அவர் இங்கே வந்து இறங்குறார் அந்த ஏர்ஃபோர்ஸ் மைதான்.
இல்லை, இப்போ இவ்வளவு பிரச்சாரம் பண்ணுறதெல்லாம் எம்ஜிஆருக்கு தெரியுமா? அவங்க இவ்வளோ தூரம்
தெரியல, தெரியும் இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டார் பின்னாடி.
ஓ
அது நடக்குதுன்னு தெரியும். அங்கே அவருக்கு சொல்கிறாங்க. அவரால் அவர் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் முடிஞ்ச பிறகு மெதுவாக குணமாக ஆரம்பிக்கிறார். பேச்சு தான் அவருக்கு வரல, அதுக்கு சில மாதங்கள் ஆச்சு. அதுக்கப்புறம் எளிமையாக பேசுகிறது அந்த அளவுக்கு வந்துட்டார். பட் அந்த கிட்னி வந்து ரிஜெக்ட் ஆகாத இருக்கிறதுக்காக ஒரு மருந்து சாப்பிடணும். உங்கள் உடலில் வந்து வெளியிலேருந்து ஒரு உறுப்பை நீங்கள் வைக்கிறீங்கன்னா அந்த உறுப்பை வந்து உடம்பு வந்து தள்ளிடும்.
ஓ
அதை தள்ளாத இருக்கிறதுக்காகவே நீங்கள் நிறைய மாத்திரைகள் சாப்பிடணும்.
ஓ.
சரிதானா? ஸோ அதனால் அவர் வந்து he was heavily medicated. அந்த 3 வருஷம் அவர் வந்து அதுக்கப்புறம் ஆட்சி பண்ணது வந்துட்டு பெரிய அதிசயம்தான். நான் அவரை வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் முடிஞ்சு அவர் 1985 ஒரு நிகழ்ச்சிக்கு Japan லேருந்து டாக்டர் கானோன்ட்டு ஒருத்தர் வந்து அவர் வந்து நெஃப்ராலஜிஸ்டோ ஸ்பீச் தெரபிஸ்டோ, அவர் நியூராலஜிஸ்டோ, அவருக்கு வந்து நன்றி தெரிவிக்கிற விதத்தில் 4.5 கிலோ தங்கத்தில் ஒரு யானை செஞ்சு கொடுத்தார் mgr.
ஓ,
அந்த நிகழ்ச்சிக்கு mgr உள்ளே வரார் கனுமாரா ஹோட்டலுக்கு. நான் வெளியில் அந்த வாசலில் நிற்கிறேன். நான் பார்த்தேன், ஒரு தங்கத்தில் செய்த ஒரு உருவம் நடந்து வருவது போல் தான் இருந்தது.
அப்போ எப்போ அவங்க திரும்ப அம்மா வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து எம்ஜிஆரோட ஒரு இணக்கமான அரசியல் பயணத்தை மேற்கொள்கிறாங்க. ஏன்னா அவரும் சர்ஜரி முடிஞ்சு வந்துட்டார், இவங்களும் இந்த தேர்தல் வெற்றிக்கு தான் ஒரு முக்கிய காரணம்னு பண்ணுறாங்க.
15 நாள் பார்க்க முடியல. mgr வந்த பிறகும் பண்ருட்டி ராமச்சந்திரன் கொண்டு போய் அந்த அம்மாவை பார்க்க வைக்கிறார். அந்த அம்மா போய் கோட்டையில் போய் பார்க்குது mgr. அதற்கு பிறகு வந்து திருப்பி அந்த அம்மாவை அவர் வந்து கொள்கை பரப்பு செயலாளராக ஒரு நாள் போடுறார். அவர் திருப்பி அந்த அம்மாவை கொள்கை பரப்பு செயலாளராக போடுற அன்னைக்கே ஆர்.எம். வீரப்பனுடைய செய்தி தொடர்புத்துறை போர்ட்ஃபோலியோவும் நீக்கிடுறார்.
வெறும் அறநிலையத்துறை மட்டும் இருக்க வேண்டிய
ஆமாம், இல்லை அவர்கிட்ட 10 துறை இருந்துச்சு. அதில் அறநிலைத்துறை, டூரிசம் அதெல்லாம் முக்கியமான துறைகள். இந்த துறையை வந்து மட்டும் எடுத்துடுறார் அன்னைக்கு. இன்ஃபர்மேஷன் ஆக்சுவலாக
ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளியை கொண்டு வந்து இணைக்கிறீங்க.
என்ன
84 தேர்தலுக்கு பிறகு ஒரே நாளில் ஜெயலலிதா அவர்களுக்கு mgr பதவியை கொடுக்கிறார். ஆர்எம்வியிடமிருந்து ஒரு இலாக்காவை
எடுக்கிறார், முக்கியமான ஒரு இலாக்கா இல்லையா அது. ஏன்னா அவர் வந்து இன்ஃபர்மேஷனில் அவர் வந்து விற்பனர். அவருடைய 67 தேர்தலில் வந்து mgr குண்டடிப்பட்ட மாதிரி இருக்கிற படங்கள் போட்டு mgr வாக்கு கேட்குற மாதிரி போஸ்டர்ஸ் தமிழகமெங்கும் ஒட்டினதுக்கு காரணம் ஆர்எம்பி.
ஓ,
mgr வந்து அந்த மாதிரிலாம் படம் எடுக்க விட மாட்டார். அவரை கன்வின்ஸ் பண்ணி எடுக்க விட்டு அந்த போஸ்டர் வந்து பல மாயங்களை பார்த்தாரு.
67ல் அந்த வேலையை பண்ணுங்க.
இப்போ வந்து ஃபோட்டோஸ் வந்துருச்சு, வீடியோ வந்துருச்சு.
வீடியோஸ் வருது. ஓகே,
அது உண்மையாக அவர் உயிரோடு இருக்கார், நல்லா இருக்காருன்றது தெரிஞ்சு போச்சு. அதுக்கும் அவர் தான் பின்னணி. அதனால் அவர் ஒரு பெரிய சூத்திர.
அப்போ அந்த மீடியாவை எப்படி கையாளுங்கிற ஒரு வித்தை தெரிந்தவர்.
ஆமாம், அவர் பட தயாரிப்பாளர் இல்லையா? அவர் டிகேஎஸ் பிரதர்ஸ் கிட்ட இருந்துல அவர் வாழ்க்கை தொடங்குது.
ஓகே
டிகேஎஸ் பிரதர்ஸ் கிட்ட நடிகராக தொடங்கி அங்கே வந்து கேஆர் ராமசாமி இவங்களெல்லாம் வந்து அவர் பார்க்குறாரு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து ஒரு இடத்துல அவர் வந்து 13 வயசில் இந்த மாதிரி வேலைகளுக்கு வரார். 27 வயசில் mgr வந்து சேர்றார். அந்த 14 வயசில் அவர் ஒரு 10 வேலைக்கு மேலே போயிருப்பார்.
ஓகே,
ஒரு இராணுவத்துக்கு உடை தயாரிக்கிற ஒரு கம்பெனியில் வந்து ஒரு சின்ன ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் அளவுக்குலாம் உயர்றார். அதெல்லாம் கூட பண்ணியிருக்கார். mgr வந்து ரெயின் கோட் கொடுத்தாரு. இது இவங்களுக்கெல்லாம், ரிக்ஷாக்காரங்களுக்கெல்லாம் 58 59 அந்த 6000 ரெயின் கோட்டு ஏற்பாடு பண்ணி அது எங்கே பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்து வச்சு 10 ரூபா
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது அந்த பழைய இராணுவ வேலையை பார்த்தது இருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம் அது பண்ணிட்டாரு. என்ன ரெயின் கோட்டாக கொடுக்க முடியும்னு அவங்க அண்ணன் கிண்டல் பண்ணி கேட்டிருக்கார் mgr.
ஓகே,
mgr அதை பார்த்துட்டு போய் சொல்கிறாரு.
ஒரு பிறன் துன்பம் காணப்பெறாத ஒரு புண்ணியமூர்த்தி.
அது சொன்ன உடனே அது அதுக்கு செயல்படுத்தி அதை வந்து ஒரு பெரிய அளவில் வள்ளல் எம்ஜிஆர்ன்றது வந்துட்டு ஒவ்வொரு ரிக்ஷாலையும் எம்ஜிஆருடைய படம் ஒட்டி ரிக்ஷாக்காரங்க 6000 ரிக்ஷா ஓடுதுன்னா 6000 படங்கள் மெட்ராஸ் முழுக்க mgr தூக்கிட்டு, அது தேவையில்லை ஒன்று எம்ஜிஆருக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து அப்படிப்பட்ட ஒரு ஆரம்பி. அதனால் அவர் ஒரு பெரிய தூண்.
ஆனால் ஒரு வல்லன்மை அப்படிங்கிறத பிறந்தது.
mgr கூடவே பிறந்தது.
அதை தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கும் அவர் கடத்த தான் செஞ்சார்.
கண்டிப்பாக
உணவு கொடுக்கறது, மற்ற விஷயங்கள்.
அவர் வந்து ஒரு நவீன வள்ளலார் மாதிரி தான் இருந்தார். அவர் வீட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா அல்லது நீங்கள் அவரை சந்திச்சிங்கன்னா நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு அவர் கேட்காத இருக்க மாட்டார்.
ரொம்ப முக்கியமான இடத்துல வந்து இந்த நேர்காணல் வந்திருக்கு. நாம் தொடர்ந்து இதை பேசலாம். இவ்வளவு நேரமும் அரங்கத்திற்கு வந்து ஒரு வரலாற்றையும் அதனுடைய வெவ்வேறு புள்ளிகளை வெவ்வேறு நபர்களை இணைத்து ஆழமாக எங்களுடன் உரையாடியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள்.
நல்லது மணி.